நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா மீன்சில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள் ஜீரோ டபுள் ஃபோர் டூ செவன் நைன் த்ரீ ஃபைவ் எயிட் ஜீரோ த்ரீ மொபைல் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஒன் நைன் ஃபோர் ஜீரோ டபுள் டூ

அதற்கு பிறகு இன்னொரு குழு வந்து ஒரு சிறிய மண்டபம் கட்டினார்கள் பிறகு எங்கள் பகுதியில் சேர்ந்தவர்களாக நாங்களும் ஒரு பெரிய மண்டபம் கட்டி ஒரு முப்பத்தாறு சிலைகளை அமைத்தோம் அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுகின்ற வேளையில் ஒரு சிலர் வந்து கோயிலில் மழை புழுகிறது என்று சொல்லிவிட்டு கோயிலை உயரம் தூக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அதுக்கும் நாங்கள் சமைத்து கோயிலை உயரம் தூக்கி சீர்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னொரு குழு அதில் வந்து கோயிலை புதுப்பித்து கட்ட வேண்டும் கருங்கற்களாக கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு கட்டினோம் இப்படி திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிற வேலையில் ஒரு சிலர் எ ஆண்டு அறுபது ஆண்டு காலமாக எங்கள் பாதையில் மருத்துவமனைக்கும் பள்ளிக்கும் சென்று கொண்டிருக்கிற பாதையை வந்து நாங்கள் தடுத்து கேட்டு போடுறோம் ஆறு மணிக்கு தோறப்போம் நைட்டு பத்து மணிக்கு மூடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அது உண்மையாக அரசாங்கம் எங்கள் கவர்மெண்ட் பாதை இன்றைக்கி மழைநீர் ஆயிரம் குடும்பங்களுக்கு அந்த வழியாக தான் வெளியேறுது லால்புர பக்தவ பக்தவதம் தெரு வழியாக வந்து தான் போவோம் அந்த தெரு வழியாக வந்து வெளியே போகிற இடத்துல கல்வெட்ட ஒரு கவுன்சிலர் இன்னைக்கு அடைச்சிருக்காரு அவருக்கு அடைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு நாலு கடை கட்டியிருக்காரு அவருக்கு பாதி போடுறதுக்காக அவரும் அவங்க கூட சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார் ஆகவே பொதுமக்கள் தாங்க எங்கள் பாதையை நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் போராடுகிறோம் இன்னைக்கு கோட்டாட்சியாக கிட்ட மனு கொடுத்துக்கறோம் உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில நாங்கள் காத்துக்குறோம் பொதுமக்கள்லாம் இது நல்ல நல்லது நடக்கும்னு நாங்கள்லாம் நம்புறோம் நம்பிக்கை இருக்கு இந்த அரசாங்கத்துக்கு மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு கோயில் நடக்கு கோயில வந்து கட்டி கட்டித்தரேன் புதுப்பிக்கிறேன்ன்ற பேர்ல கட்டி இடிச்சுட்டாங்க சார் இடிச்சுட்டு அந்த ஒன்போது அடி வழி வந்து எங்களுக்கு இருக்குது அந்த இப்படி ஆண்டாண்டு காலமா இருக்குது ஆண்டு காலமா இருக்கு அந்த வழி அந்த கூகுள் மேப்லயே இருக்கு போட்டு பார்த்தா கூட சொல்லுவாங்க அந்த வரசித்தி வ விநாயகருக்கான அந்த வழி இருக்கு அந்த ஒன்பது அடி வழியை வந்து என்ன பண்ணிட்டாங்க கோயில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இடிச்சுட்டாங்க சார் இடிச்சுட்டு அந்த மண்ணை வந்து அந்த வழியில அடைச்சிட்டாங்க நாங்களும் சரி கோயில் கட்டுறாங்க சும்மா இப்போ நடந்து போகலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இதனால ரெண்டு உயிர் போயிடுச்சு ஏன்னா சுத்தி தான் வரணும் நாங்கள் ஜிஹெச் இருக்குது ஸ்கூல் இருக்கு பல ஸ்கூல் பசங்க அங்கே விழுறாங்க சும்மா தூரல் பட்டது தண்ணி வந்து நிற்குது இதனால நாங்கள் ரொம்ப பாதிப்படைக்கிறோம் இப்போ இத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்க வேலைக்கு போறவங்க தான் எங்களுக்கு அந்த வழி வேணும் எங்களோட வழி எங்களுக்கு கொடுத்தா மட்டும் போதும் சார் வேற எதுக்காகவும் இல்லை அவங்க என்ன வேணா பண்ணிக்கிட்டா அவங்களோட தரப்பு என்னன்னா அங்கே ட்ரிங்க்ஸ் பண்றாங்க பல தப்பு பண்ண அப்போ இவ்வளவு செலவு பண்றாங்கல்ல ஒரு கேமரா வைக்கிட்டோம் சார் அதுக்கு நாங்க கூட காசு தரோம் எவ்வளோ எவ்வளோ ஆயிடும் போது ரெண்டு கேமராக்கு ஒவ்வொரு கேமரா வைக்கட்டும் அதுக்கு தப்ப வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும் கிட்ட சீட்டை எல்லாம் சரி எங்களுக்கு எங்களோட வழி வேணும் ஒன்பது அடி வழி எங்களுக்கு வேணும் சார் ஏன்னா வயசானவங்க தான் சார் இருக்காங்க மழை தண்ணி போகுது நிறைய அதாவது லைப்ரரி இருக்கு சார் குழந்தைங்க எப்படி சார் நாங்கள் கூட்டு போக முடியும் சுத்தி போக முடியுமா வயசானவங்க ஏதோ ஒன்று ஆகுது ஒரு விழுந்துட்டாங்க நான் எப்படி கூப்பிட்டு போக முடியும் அதனால எங்களுக்கு அந்த வழி எங்களுக்கு தேவை ஜிஹெச் இருக்குது ஸ்கூலுக்கு எங்களுக்கு தேவை சார்

இப்போதே அந்த ஐயா வந்து எங்க எங்க அந்த சைடு வந்து ஸ்கூல் இருக்கு லைப்ரரி இருக்கு ஐயா Why is It Án Arni K Nil sociedad under a junior 5th? These are the Dodiberatını, who you father will start grabbing the list for a licensed USA, Did you actually help his job and buy him? If you go, don't you? There is a pra��가 not? Sir. It is huge. But not it is like an Aussie இப்போ இது இந்த கோவிட் பண்ணலாம் கேக்குறேன் நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா மீன் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க double four two seven nine three five eight zero three mobile double line